இந்த அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறவர்களுக்கு ஒரு விடுதலைக்காக இந்த நேரத்துல நம்ம ஜெபிக்க போறோம். அநேகர் கடந்த நாள்ல அநேகர் ஜெபிக்க வந்ததுல பாதி பேருக்கு மேல அவங்க ஜெப குறிப்பே அவங்க புருஷன் குடிப்பழக்கத்துக்கு, பையன் பிள்ளைங்க குடிப்பழக்கத்துக்கு மிகவும் அடிமைத்தனம். அதாவது நிறைய சம்பாதிச்சு ஒரு குடும்பம்லாம் நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனா இப்போ ஒண்ணுமே இல்லை, குடிச்சு குடிச்சு அழிச்சிட்டாங்க. அவனே சொல்றான், குடி குடியை கெடுக்கணும் அப்படியான்னு சொல்லிட்டு குடிக்கிறான். இந்த இந்த அடிமைத்தனம் நிறைய பிள்ளைங்க, அதுவும் நம்ம ஊர்ல இந்த கஞ்சா பழக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு சில ஏரியாலெல்லாம் ரொம்ப, அதுவும் சின்ன பிள்ளைங்க, பிள்ளைகளை கொடுத்து பழக்க வைக்கிறதும் இல்லாம பிள்ளைகள் அதை சேல் பண்றதுக்கும் யூஸ் பண்றாங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது. சிலருக்கெல்லாம் அதுல ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் அது இல்லை அப்படின்னு அவங்கள வீட்டில் அடைச்சி வச்சா வீட்டில் இருக்கிறதெல்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க. கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரனை குறித்து நேற்று கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். கர்த்தர் அவனுக்கு விடுதலை கொடுத்து இப்போ அவன் ரொம்ப நல்லா இருக்கிறான். போன பேப்டிசம் சர்வீஸில் வந்து அவன் ஒப்பு கொடுத்து ஞானஸ்நானம் எடுத்தான். நேற்று அந்த தாயார் வந்து பேசும்போது சொன்னாங்க, அவன் இப்போ ரொம்ப நல்லா இருக்கிறான், அவன் இப்போ ஜெபம் பண்ணுறான், அதெல்லாம் இப்போ விட்டுட்டான் அப்படி சொல்லி ரொம்ப சந்தோஷமாய் சொன்னார்கள். அப்போ தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. கர்த்தர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து, ஆமே, நம்ம எப்படி ஜெபம் பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் அப்படிப்பட்ட அடிமைத்தனம் உங்க ஃபேமிலியில யாராவது இருக்கிறாங்கன்னா நீங்க அவங்களுக்காக முதல்ல ஜெபம் பண்ணுங்க. ஓகே, அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களுக்குள்ளே உணர்வு உண்டாக ஜெபிக்கணும். என்ன உண்டாகணும்? உணர்வு. எரேமியா முப்பத்தி ஒன்று பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் என்னை அறிந்து கொண்ட பிறகு விழாவில் அடித்து கொண்டிருக்கிறேன் என்று முப்பத்தி ஒன்று பத்தொன்பது எரேமியாவிலே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த உணர்வு வந்து பாருங்க, ஒருவனுக்குள்ள உணர்வு வந்தாலே ரட்சிப்புக்கு அவன் சமீபமாயிட்டான்னு அர்த்தம். இன்னைக்கு எவ்வளவு பண்ணாலும் சிலர் பாருங்க, அதாவது இந்த பெற்றோர் பிள்ளைங்க பெற்றோருக்கு விரோதமா பயங்கரமான தப்பு பண்ணியிருப்பாங்க. அந்த பெற்றோர் மன்னிப்பாங்க. எப்போ மன்னிப்பாங்க தெரியுமா? அந்த பிள்ளைங்க உண்மையிலே உணர்ந்துட்டாங்கன்னா, அப்பா அப்படி சொல்லிட்டு தப்பு பண்ணிட்டேனேப்பா அப்படி உணர்ந்துட்டா எந்த ஒரு கல் நெஞ்சு தகப்பனும், ஆனா தகப்பனுடைய இருதயத்தை கல்லாக்கும்படியான காரியத்தை செய்துட்டு இருந்தா இப்ப பாருங்க, இந்த இளையகுமாரன் இருக்கிறான்ல, இளையகுமாரன் வந்து அவன் வந்து தேசத்துல பஞ்சம்னு தகப்பனுக்கு தேடவே இல்லையே. இந்த தகப்பன் ஆடை தேடி போனதை ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் தான் இந்த உவமையை சொல்றார். அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, உணர்வில்லாதவன் தேட கூட பட மாட்டான். உணர்வில்லாதவன் எப்படி அவன் வந்து தே அவன் அவன் அதாவது ஒரு வாக்குத்தத்தம் இருக்கு பாருங்க, நீ தேடிக்கொள்ள பட்டது என்று. உணர்வில்லாதவன் அவனை தேடவே மாட்டாங்க. அவன் தேடப்படக்கூடியவனே கிடையாது. ஏசாயா இருபத்தி ஏழு கடைசியில நினைக்கிறேன், அவன் உணர்வு இல்லாததுனால அவங்களுக்கு கிருபையும் இரக்கமும் செய்ய மாட்டாருன்னு அந்த கடைசி ரெண்டு மூணு வசனத்துல இருக்கும். அதுல தானே இருக்கு. ஆ இருபத்தி ஏழு பதினொன்னு பாருங்க. அது உணர்வுள்ள ஜனம் அல்ல, ஆகையால் அதை உண்டாக்கினவர் அதற்கு இறங்காமலும் அதை உருவாக்கினவர் அதற்கு. அப்போ அந்த உணர்வு இல்லைன்னா எப்படிங்க அந்த கிருபையும் இரக்கம் கிடைக்கும்? அந்த கிருபை இரக்கம் தானே நம்மளை வந்து தூக்கி எடுக்கும். உண்டாக்கினவரே இறங்க மாட்டாராம். இது எவ்வளவு பயங்கரமான வார்த்தை இல்லை. அவர் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் மிகுந்த உறக்கம் உள்ளவர், கிருபை நிறைந்தவர். நம்மெல்லாம் கிருபை நிறைந்தவங்களாம் கேட்டா இல்ல. அதுல இருந்து ஏதோ கொஞ்சம் கிருபை கொஞ்சம் இரக்கம் நம்ம மனசுல என்ன இருக்கு, ஒட்டி இருக்கு. அதை வச்சுதான் இவ்வளவு காட்டிட்டு இருக்கிறோம். ஆமே, நம்ம ரொம்ப பெரிய ஏதோ யூதருக்கு வந்து ஒரு ஒரு யூதருடைய சில நம்பிக்கைகள் உண்டு. அதுல ஒன்று என்னன்னா, ஆண்டவர்கிட்ட நூறு இரக்கங்கள் இருக்கிறதா, அதில் ஒன்றை தான் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறாராம். இப்போ வந்து அவங்களுடைய கணக்கு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அன்னை தெரசா போன்றவர்கள் எல்லாம் அவங்க காண்பிக்கிற இரக்கத்துக்கு அளவே கிடையாது. இது வந்து ஒரு பர்சன்டேஜ் தானா. இதே போல நூறு மடங்கு யார்கிட்ட இருக்கிறான்? ஆண்டவர்கிட்ட இருக்குதான். இது வந்து அவங்க சொல்றாங்க. பைபிள் படி பார்த்தா நூறு அல்ல, அது உங்களுடைய இரக்கங்கள் முடிவே இல்லை, அதுக்கு நம்பரே போட முடியாது. சரி, அந்த கணக்கு வேண்டாம். ஆனா அப்படிப்பட்டவரை இறங்காம இருக்கிறாராம். ஏன்னா உணர்வுள்ள ஜனம். இன்னைக்கு நம்ம எதுக்கு ஜெபிக்க போறோம்னா அந்த உணர்வு. நான் நினைக்கிறேன் அந்த தகப்பன் அந்த மகனுடைய உணர்வுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்திருப்பார் நினைக்கிறேன். இல்ல, அவனுடைய புத்தி தெளிந்தது. அப்போ ஒரு நாளில் உணர்த்தப்படுகிறான், ஒரு நாளில் உணர்த்தப்படுவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி, அவங்க அவங்க இப்போ கர்த்தருடைய ஊழியம் செய்யறாங்க. அந்த தாயார் வந்து அவங்க கணவருக்காக ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. கணவர் வந்து அந்த ஏரியாலே பெரிய ரவுடி, பெரிய ரவுடினா பெரிய ரவுடி. இவங்க ஜெபம் பண்றதுனால வந்து அடி அடின்னு அடிப்பாங்க. ஒரு ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமை, பெரிய ரவுடி. அந்த ஏரியாலேயே அவர் பேரை சொன்னா தெரியும். பதினஞ்சு வருஷம் அந்த அவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் நைட்டு திடீர்னு ரெண்டு மணிக்கு இவங்க ரூம்ல வந்து எழுப்புறாங்க. ஏன் எழும்பு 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 எழும்பு. இவங்க சரி அடுத்த அடி வாங்குறதுக்கு கிளம்பியாச்சு. சரி இன்னைக்கு ரெண்டு மணிக்கு அடி எழும்பும்போது, ஏ நீ நீ ஒருத்தர் ஜெபம் பண்ணுவல்ல, இந்த அவர் ரூம்ல இருக்கிறார், நீ எனக்கு வேண்டி ஜெபம் பண்ணு. ஆ, அதுக்கப்புறம் அவர் பாஸ்டர் ஆயிட்டார். பாஸ்டர் ஆகி பாஸ்டர் ஆகி ரொம்ப ஸ்ட்ரிக்ட். சர்ச்சுக்கு மட்டும் யாரோ லேட்டா வந்தா அதனால அவரு சர்ச்சுக்கு எல்லாரும் சீக்கிரம் வந்துருவாங்க. இப்ப அவர் இல்ல, இருந்திருந்தா ஒரு நாள் மீட்டிங் வச்சிருக்கலாம். அதனால அவர் வந்து அங்க எல்லாருமே ரவுடி பாஸ்டர்னே சொல்லுவாங்களாம். யாராவது லேட்டா வந்தா முடிஞ்சு. இப்ப அவருடைய தலைமுறைகள் எல்லாம் ஊழியக்காரங்க, பெரிய ஊழியக்காரங்களா இருக்கிறாங்க. இசி அப்போ வந்து அந்த ஒரு உணர்வு கர்த்தர் எப்படி வேணாலும் கொடுப்பார். உணர்வு உண்டாக ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவங்களுக்கு விடுங்கன்னா விட மாட்டாங்க. வேணா உங்களை விட்டுட்டு போவாங்க, அப்படிலாம் விட மாட்டாங்க. அந்த உணர்வு வரணும். அடுத்து பாருங்க, கர்த்தரிடம் திரும்பணும். லூக்கா பதினைந்து இருபதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் வந்தான். அவன் அப்படி வந்தாலே தகப்பன் என்ன பண்ணுவார்? ஓடி மனதுருகி அவனை கண்டு மனதுருகி ஓடி கழுத்தை கட்டி கொண்டு. அப்போ இதுவரை ஏன் மனதுருகல அவரு? இதுவரை ஏன் ஓடி வரல? ஆ, அவன் வந்து பாவத்தில் இருக்கும் போதே மனதுருகி இன்ன மகனே ஆயிரம் ரூபாய் வச்சுக்கொண்டு அந்த ஆயிரம் ரூபாய் அவன் என்னதான் பண்ணுவான்? பாவம் தான் செய்வான். தேவனுடைய மனதுருக்கம் நம்மை கெடுப்பதற்காக இருக்காது. தேவனுடைய மனதுருக்கம் நம்மை அவருக்காய் வளர்ப்பதற்காக தான் இருக்கும். ஐயோ என் பிள்ளை பாவம், அவனுக்கு ஆறு மணி ஆனா கை வரைக்கும், என்ன மகனே இருநூறு ரூபாய். இல்ல இல்ல, அவன் திரும்பிட்டான், திரும்பிட்டான். அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் கண்டு அவன் திரும்பிட்டான். என் பிள்ளை திரும்பிட்டான், இனி அவனை ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு அவர் என்ன செய்யறார் தெரியுமா? அவர் ஓடுறார், ஓடுறார். அடுத்து நம்ம எதுக்கு ஜெபம் பண்ணணும்னா, ஆண்டவரே திருப்பி இருங்க ஆண்டவரே. அவர் தெற்கத்தி வெள்ளங்களையே என்ன பண்ணுவாரா? திருப்புவாராம். அதாவது புரண்டு ஓடுகிற யோர்தான ரெண்டா திருப்பி விட்டார் பாத்தீங்களா? அவ்வளோ பெரிய தேவன். எத்தனை பேர் நம்புறீங்க? அடுத்து பாருங்க, முற்றிலுமான விடுதலை. உணர்வை கொடுங்கப்பா, உம்மிடம் திருப்புங்க, முற்றிலுமான விடுதலை. இந்த மூணையும் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்றத பார்த்தா உறக்கத்தை கொடுங்க அப்படி இருக்கு. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. உணர்வை கொடுங்க, உம்மிடம் திருப்புங்க, முற்றிலுமான முற்றிலுமான விடுதலை. அந்த நிலையை தான் ஓசியா பதினாலு எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. இனி எனக்கும் விக்கிரகங்களுக்கும் என்ன என்று எப்பிராயீம் சொல்லுவான். இப்படி வரணும். ஐயோ எனக்கு என்னன்னு தெரியல. நம்ம போன வாரம் கூட ஒரு சாட்சி கேட்டோமே, ஒருத்தர் செயின் ஸ்மோக்கர், அவங்க ஒய்ஃப் ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த ஆகஸ்ட்ல கர்த்தர் கொடுத்த விடுதலை என்ன அப்படின்னா, அந்த ஸ்மெல்லை இப்ப அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஆமென். அதாவது எங்க தொடணுமோ, சின்ன வயசுல நமக்கு ஒரு டேஸ்ட் பிடிக்கும் பாருங்க, வளர்ந்த பிறகு அந்த டேஸ்ட் நமக்கு பிடிக்கவே செய்யாது. சில டேஸ்ட் நமக்கு பிடிக்காம ஆயிரும். நமக்கு பிடிக்கலைன்னா அது அதை நீங்க எவ்வளவு அலங்கரித்தாலும் ஐயோ அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அது என்னன்னு தெரியல, அது பக்கத்துல போனாலே எனக்கு அந்த ஸ்மெல் வந்து அப்படியே ஒரு மாதிரி அப்படி சொல்லுவாங்கல்ல, அப்படி ஆக்கிரணும். இனி எனக்கும் விக்கிரகங்களுக்கும் என்ன அப்படி, அதெல்லாம் எனக்கு எனக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இதுதான் கர்த்தர் கொடுக்கிற விடுதலை. அது மட்டும் இல்ல, ஓசியா ரெண்டு பதினேழுல சொல்லப்பட்டிருக்கிறது, பாகால்களுடைய நாமங்களை அவள் அவள் வாயிலிருந்து அற்று போக பண்ணுவேன், இனி அவைகளின் பேரை சொல்லி, அடுத்த வார்த்தையை பார்த்தீங்களா, அவைகளை நினைக்கிற நினைப்பும், ஐயோ ஆறு மணி ஆச்சே, நைட்டு பத்து மணி ஆச்சே, அவைகளை நினைக்கிற நினைப்பும், அந்த நினைவு கூட இருக்காதான். இதை யாருக்கு அப்போ பைபிள்ல கர்த்தர் இப்படிப்பட்ட கிரியெல்லாம் எழுதி வச்சிருக்கிறார்னா இன்னைக்கு அதை செய்ய வல்லவர். அநேக குடும்பம் கண்ணீர் வடிக்குது, கண்ணீர் வடிக்குது. ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை சின்ன பிள்ளைங்க அழுவாங்க தெரியுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை சின்ன பிள்ளைங்க அடிமைத்தனம். நான் சொல்றது ஒரு காரியம் மட்டும் இல்ல, பல விதமான மொபைல்ல அடிமைத்தனம். எத்தனை அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறாங்க, எத்தனை அடிமைத்தனம். ஆமென். சில பிள்ளைங்க பாருங்க, கிளம்பி ஸ்கூலுக்கு கிளம்பி போவாங்க, ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. ஈவினிங் வர எங்கேயாவது இருந்துட்டு திருப்பி வருவாங்க. இது ஒரு இது ஒரு கட்டு, இது ஒரு கட்டு. இப்படி பல விதமான கட்டு. அதாவது அடிமைத்தன சத்துரு என்ன பண்ணுவான்னா அப்படியே அவன் அவன் ட்ராக்ல அப்படியே இழுத்துட்டு போவான். சில பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஏதாவது பேரண்ட் ஏதாவது கொஞ்சம் சத்தமா சொன்னா ஆள் வீட்டுல இல்ல, அதுக்கப்புறம் அதெல்லாம் பெரிய ஆமென். இது அதாவது நம்ம கொஞ்சம் வேற சிந்தைக்கு இடம் கொடுக்கும் போது சத்துருவால சிறைபிடிக்கப்பட்டுருவோம். இதுலதான் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த அடிமைத்தன நுகம் ஒரு கூடாரத்துல இருக்கக்கூடாது. இந்த நேரம் அதுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். முடிந்தவங்க முழங்காற்படியிட்டு, ஆண்டவர் எல்லா அடிமைத்தன கட்டுகள் இந்த ஜெபத்துல முறிவதாக, முறிவதாக. உங்க வீட்டுல யாராவது அப்படி இருப்பாங்கன்னா, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இப்படிப்பட்ட நிலையில இருப்பாங்கன்னா, இந்த நேரத்துல நீங்க ஊக்கமா மூணு காரியத்தை அந்த நபருக்கு பேரை சொல்லி, ஆண்டவரே ஒரு உணர்வை கொடுங்க, உம்மிடமா திரும்ப வைங்க, முற்றிலுமாய் விடுதலை தாங்க. ஒருவேளை நீங்க அந்த அடிமைத்தன கட்டுக்குள்ள இருக்கலாம். இந்த மூன்று அந்த நினைவு கூட இல்லாம போக பண்ணுவார். ஆமென். எப்ராஹிம் அவன் வந்து ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னதும் கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? ஆமா, அவன் எனக்கு அருமையான குமாரன் அல்லவோ, எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவோ, அவனுக்கு உருக்கமா நான் இறங்குவேன்னு சொல்றார். இந்த நாளிலே கர்த்தர் இந்த காரியத்துக்காக ஜெபிக்கும்படிக்கு ஜெபிக்கும்படிக்கு அப்படிப்பட்ட அடிமைத்தன கட்டில இருக்கிறவர்களுக்காக இப்ப ஜெபிக்கிறேன்னு சொல்றவங்க உங்க வலது கரத்தை உயர்த்தி நீங்க இப்ப ஜெபம் பண்ணுங்க. அந்த நபருக்கு பெயரை சொல்லி இந்த மூணு வார்த்தைகள், ஆண்டவரே ஒரு உணர்வை கொடுங்கப்பா. கர்த்தர் கொடுப்பாருங்க. தமஸ்குக்கு போற வழியில சவுலுக்கு ஒரு உணர்வை கொடுத்தாரு பாத்தீங்களா? நீங்க ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் இதை செய்வார். நீங்க நம்பி ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் இதை நிச்சயம் செய்வார். ஆமே, புருஷனுக்காக கண்ணீர் வடிக்கிற சகோதரி நம்பி ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் செய்வா. பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கிற பெற்றோரே, சகோதரர்களுக்காக கண்ணீர் வடிக்கிற உள்ளமே, இதை நீங்க இதை நீங்க நம்பி ஆண்டவர் ஒரு உணர்வை கொடுங்க, ஒரு உணர்வை கொடுங்க. ஒருவேளை என் வாழ்க்கை இப்படிப்பட்ட சிறையிருப்புல இருக்குது, அடிமைத்தனத்தில் இருக்குது, நான் எவ்வளவு முயற்சித்தோம் என்னால வெளியே வர முடியலையே என்கிற நிலையில யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீங்கன்னா இப்ப ஜெபம் பண்ணுங்க, இப்ப ஜெபம் பண்ணுங்க. உங்க குடியை அழிக்கிற, உங்க குடும்பத்தை சீர்குலைக்கிற எந்த அடிமைத்தனமும் வேண்டாம், எந்த அடிமைத்தனமும் வேண்டாம். ஆண்டவரே உணர்வை கொடுங்கப்பா, உணர்வை கொடுங்கப்பா, உணர்வை தாங்கப்பா. ஓ எஸ் லார்ட், எஸ் லார்ட், உணர்வை தருவீராக, உணர்வு உண்டாக செய்வீராக. உடர பல பதர உம்மிடமா திருப்பி இருங்கப்பா, உம்மிடமா திருப்பி இருங்கப்பா. பாவத்தை நோக்கி, பாவத்தை நோக்கி, தீமையை நோக்கி ஓடிட்டு இருக்கிற பிள்ளைகளை, ஓ சகோதரர்களை, சகோதரிகளை உம்மிடமா திருப்பிருங்கப்பா, திருப்பிருங்கப்பா. தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்புகிறவரே, திருப்புகிறவரே. கரை புரண்டு ஓடுகிற யோர்தான பிளந்து போக பண்ணினவரே, பிள்ளைகளுடைய சிறையிருப்பு, ஓ குடும்பத்தில் இருக்கிற இதனால எத்தனை அழிவுகள், எத்தனை நாசங்கள், எத்தனை மோசங்கள் இயேசுவின் நாமத்தில அப்பா உம்மிடமா திருப்பிருங்கப்பா, உம்மிடம் திருப்பிருங்க ஆண்டவரே, உம்மிடம் திருப்பிருங்க. ஒரு முற்றிலுமான விடுதலை வேணும், முற்றிலுமான. இனி எனக்கும்.